கலைஞர் நினைவில் நீங்கள் வந்து திருமண பக்கமெல்லாம் அவருடைய நினைவு இருக்கிற மாதிரி இந்த ஓராண்டு கட்டிய நீங்கள் விஷயங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் 100 ஆண்டு இல்லை, இன்னும் 1000 ஆண்டுகள் கலைஞர் நம்ம முன்னாடி நிற்பாருங்கிறத இன்றைக்கி இந்த ஆட்சி செய்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான நீங்கள் வந்து அரசாங்கம் கட்டியிருக்கிறத உண்மையிலே பாராட்ட வேண்டிய. ஏன்னா கலைஞருக்கு வந்து எனக்கும் கலைஞருக்குமான உறவு ரொம்ப பெருசுலாம் இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த 9 பேர் காப்பாற்றுறதுக்காக நான் போயிருந்தேன். அப்போ ஏன்னா சோசாரை பற்றி அண்ணன் ரமேசனன்னு சொன்னாங்க, எங்கள் மைப்பாவும் சொன்னார், செந்திவேலன்னு சொன்னாங்க. ஏன்னா சோசாரை பற்றி சொல்லும்போது எனக்கு வந்தது ஞாபகம் கொஞ்சம் சொல்லணும்ல. ஏன்னா அவர் விமர்சனம் பண்ணதில் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணுவார். என்னையும் ரொம்ப ரொம்ப குண்டக்க முண்டக்க திட்டியிருக்கார் அவர். ஒரு முறை என்னாச்சு, 9 பேரை காப்பாற்றுறதுக்காக என்னை அனுப்புகிறாங்க, 2 அரசாங்கம் அனுப்புது. நான் போகிறேன், போயிட்டு வரேன். போகிறதும்போது என்ன கோபால் மாத்திரம் நினச்சா போகிறாரு, நினச்சா வராரு, ஏன் அவர் பின்னாடியே போலீஸ் போய் வீரப்பனை சுட்டு கொண்டாண்ண அப்படின்னு துக்குளக்கில் எழுதிட்டார். யார்? ஜோ சார். நான் வந்தேன். வந்த உடனே கலைஞரை பார்த்தேன். துக்குளக்கு பார்த்தீங்களான்னார். நான் பார்க்கலண்ணே, நான் படிக்கிறது இல்லை பொதுவாக. துக்குளக்க நான் நீங்கள் மற்றதை சொல்லிடுறாங்க. அப்போ இன்றைக்கி பாருங்கள் அப்படின்னாரு. வீட்டில் போய் பார்த்தேன், கொஞ்சம் குண்டக்க முண்டக்க எழுதியிருந்தார். ஏன் இவர் பின்னாடியே போலீஸ் போய் வீரப்பனை பிடிச்சா என்ன, போலீஸ் ஏன் இவ்வளோ மந்தமாக இருக்குது, கருணாநிதி போலீஸ்? இதுக்கு கோபால் நான் சொல்லலை, நீங்களே சொல்லிடுங்க என்னார். சில விஷயத்தை பாலை நம்மகிட்ட தள்ளி விட்டுருவார் அப்படியே. அப்போ எனக்கு சன் டிவியில் வீரபாண்டியன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு நான் வந்த உடனே எனக்கு ஒரு நேருக்கு நேர். அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய பத்திரிகையாளர், இந்தியாவை போற்றக்கூடியவர், அவர் வந்து இல்லை நான் சோ சாரை தானே சொல்கிறீங்க சொல்லுங்கன்னு. இல்லை இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, உங்கள் பின்னாடியே போய், ஆனால் கோபால் மாத்திரம் பஸ்ஸில் போயிட்டு வர மாதிரி போயிட்டு வர்றாரு, நீங்களே போய் பின்னாடியே போய் பிடிக்க வேண்டியதானேன்னு சொன்னார். நான் சொன்னேன், சிஎம் கலைஞரும் சொன்னாங்க, அதை பார்த்தீங்களா? நான் படித்தேன். அப்போ என்னை பதில் வர சொன்னாங்க, பதில் சொல்லி நீங்களே சொல்லிடுங்கன்னு சொன்னாங்க. நான் இப்போ சொல்கிறேன், நான் கலைஞர்கிட்ட சொல்லிடுறேன், நான் தூது போகிறத நிறுத்திடுறேன், சோ சாரை போக சொல்லுங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதனால் அடுத்த முறை காட்டுக்கு போனோன்னா சோ சாரை தான் கலைஞர் சொல்லுவார்னு நினைக்கிறேன், அவர் போய் கூப்பிட்டு வந்தோம். ஏன்னா பஸ்ஸில் தானே போகிறோம், கூப்பிட்டு வந்துட்டுன்னு சொன்ன கேட்டேன். நல்லா சொன்னீங்கன்னாரு கலைஞர். நைட்டு 10:30 மணிக்கு எனக்கு போகணும். யார்? ரஜினி சார். கோபால் சொல்லுங்க சொல்லுங்கண்ணே. சோ சார் ஃபோன் பண்ணார். என்னண்ணே? கோபால் என்னைய கொல்றதுக்கு திட்டம் போட்டார்.
என்னென்ன நான் ஒரு ஃப்ளோவில் சொன்னேன், அதையும் அது பெருசாக எடுத்து அவர் என்ன சொன்னார்? நான் சொன்னேன், ஏன்னா உயிருக்கு போராடிட்டு இருக்கான், அவன்கிட்ட போய் பஸ்ஸில் போகிறாரு சைக்கிளில் போகிறாருன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் இல்லை, அதனால் சரி இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னார். அதாவது ஒரு பத்திரிகையாளர், கலைஞர் ஒரு பத்திரிகையாளர், அவர் பதில் சொல்லியிருக்கலாம். அரசாங்கம் ரெண்டு அரசாங்கமும் தூதுவனாக எடுத்து நம்மளை அனுப்புகிறாங்க, இதுக்கு பங்கமும் வந்துடக்கூடாது, அவர் பேசுனதுனால எந்த குறையும் வந்துடக்கூடாது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படிங்கிறதுல கலைஞர் கலைஞர் தான். அடுத்து இப்போ ஒருத்தர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் தான் கடவுள்னார், கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், நான் தான் கடவுள். எங்கள் அம்மா செத்த பிறகு இப்போ தான் எனக்கு ஞானோதயம் வந்துச்சு சொன்னார், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் சொன்னதை நான் அப்படி சொல்கிறேன். என் தாய் உயிருடன் இருக்கும் வரை நான் பயாலஜிக்கலாக பிறந்தவன் என்றே நினைத்து வந்திருக்கிறேன். அவர் மறைவுக்கு பின் நான் எனது அனுபவங்களை திரும்பி பார்க்கையில் நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன் என்று நம்புகிறேன். இந்த பலம் எனது உடலிலிருந்து வருவதல்ல, இது எனக்கு கடவுளால் அருளப்பட்டது. யார் சொல்கிறார்? மோடி. அதனால்தான் கடவுள் எனக்கு திறமை, பலம், தூய நெஞ்சம் இவை அனைத்தையும் செய்வதற்கென உத்வேகம் இவற்றை கடவுள் கொடுத்திருக்கிறார். நான் கடவுள் அனுப்பி வைத்த தூதனன்றி வேறு எதுவும் இல்லை அப்படின்னு யார்? மோடி, இப்போ இன்னைக்கு பிரதமரானவர் சொல்லியிருக்கார். கலைஞர் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் ஒரு பதில் சொல்லியிருப்பார். தெய்வத்திற்கு தலைவலி, கால்வலி, கண்வலி இதெல்லாம் வருமா? தெய்வத்திற்கு ஹார்ட் ட்ரபுள் வருமா? தெய்வத்திற்கு கிட்னி ட்ரபுள் வருமா? இது பூரா கேட்குறாரு. எனவே என்னை தெய்வம் என்று சொல்லி தெய்வத்தை இழிவுபடுத்தாதீர்கள், அதேபோல் என்னையும் கேலி செய்யாதீர்கள். தெய்வம் பேசாது, நான் பேசுகிறேன். எனவே நம்முடைய நண்பர்கள், கழக உடன்பிறப்புகள் இதய தெய்வம், தெய்வம் என்றெல்லாம் என்னை அழைப்பதை விட்டுவிட வேண்டும் அவர் சொல்கிறார். உங்கள் அன்பை பாசத்தை வேறு விதமாக பொழிந்தால் போதுமானது, என்னை தெய்வமாக்கி விடாதீர்கள். ஏனென்றால் நாம் தெய்வத்தை ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ, தெய்வம் நம்மை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மைக்கு மனசாட்சிக்கு ஏற்ற முறையிலே நம்முடைய வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வை அமைத்து கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்தினுடைய அன்புக்குரிய உடன்பிறப்பு சோன்சோ டாக்டர், அதை அப்புறம் சொல்லி பாராட்டுறோம். ஏன்னா ஒரு தீர்க்கதரிசிக்கு இன்னைக்கு விழா எடுக்கிறோம். 30 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன பதில் 30 வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு ஒருத்தர் நான் கடவுளுங்கிறாரு, அவருக்கு அந்த பதில் ஒத்து போகுது. நான் எனக்கு தெரிய ஒரு இத்தனை திறமையுள்ள ஒரு முதலமைச்சரை தமிழகம் கண்டதில்லை. இத்தனை திறமை வாய்ந்த ஒரு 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 தலைவனை இந்த கழகம் கண்டதில்லை. இத்தனை திறமை வாய்ந்த ஒரு குடும்பஸ்தரை அந்த குடும்பம் கண்டதில்லை. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், அவரால் தான் நாங்கள் அவரால் தான் நாங்கள் நிற்கிறோம் அப்படிங்கிறத இந்த மேடையில் உறுதியாகவும் அறுதியாகவும் சொல்லி இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த அன்பன் பிரபாகர் அவர்களுக்கும் மாசு அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.